அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இருக்கிற வீடியோஸ் ஃபுல்லாக நிறைய பழைய வீடியோக்களும் இருக்குங்க, புதுசும் இருக்கும். எது எப்போ வருதுன்னு எனக்கு தெரியல. நான் அந்த வீடியோலாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இது வந்து கம்புங்க. கம்பு பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து கடைகளில் சுத்தம் பண்ணியே விற்கும். சில நேரம் நம்ம விளைஞ்ச இடத்துல வாங்குறோம்னா அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணி தான் எடுக்கணும். அது மேலே ஒரு தோல் இருக்கும், உமி மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவு மிக்சியில் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த க்ளீன் பண்ணுற வீடியோ கூட நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நான் அரிசி, கம்பு எல்லாமே சேர்த்து கருப்பு முழு உளுந்து தான் வழக்கமாக நான் போடுவேன். அதையும் போட்டு வெந்தயம் போட்டு எல்லாம் கழுவி ஊற வச்சுட்டேங்க. இது நைட்டு நான் மொதல் நாள் ஊற வச்சதுலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் நான் பேச போகிறேன். இப்போ வந்து இது வந்து ஊற வச்சாச்சு. எல்லாமே கலந்து தான் ரெண்டு ஜாருக்கு அரைக்கிற மாதிரி நான் மாவு ஊற வச்சுட்டேன். ஒரு ஜார் அரைச்சிட்டேன், இன்னொரு ஜாரும் அரைச்சி அடுத்தது வழக்கமாக நம்ம அந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாவு கரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ வந்து தோட்டத்துக்கு, தோட்டம்னா சாரி மாடிக்கு போக போகிறேன். மாடியில் சும்மா ரெண்டு மூணு செடி தாங்க வச்சுருக்கேன். நான் வந்து எனக்கு செடிகள் மேலே ரொம்ப, எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே எப்பயுமே சின்ன வயசுலேருந்து எனக்கு செடிகள்னால் ரொம்ப பிடிக்கும். அதோடு நான் ரொம்ப கான்டாக்டில் இருப்பேன். இப்போ வந்து நான் ஒரு பக்கெட்டில் தண்ணி ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு வீடியோவில். ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு நாள் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த கலர் தான் இப்படி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப சத்து ஜாஸ்தி. இது நம்ம வீட்டில் வளர்க்குற பொன்னாங்கண்ணி செடிங்க. இது எல்லாமே சோத்துக்கத்தாழை செடி. அதில் கூட ஒரு பிரண்டை இருக்குது பாருங்கள். என்னோடய நேச்சர் என்னென்னா எப்பயுமே அந்த செடிகளை தொட்டு பார்க்கணும், ரசிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு உள் உணர்வில் அதோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறதால நான் எப்படினாலும் அதை தொட்டு தொட்டு பார்ப்பேன். இது வந்து வீடியோக்காக நம்ம எடுக்கிறதா நீங்கள் நினைக்காதீங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஊருக்கு போனால் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் காலையில் நைட்டு போயிருப்பேன், காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறப்ப எங்கள் அம்மா வந்து அவங்க ஸ்லாங்கில் சொல்லுவாங்க, இப்போ பல் தேய்ச்சிட்டு காப்பி குடிச்சிட்டு அப்புறம் போய் செடியெல்லாம் பார்ப்பேம்மா. இல்லைம்மா அந்த பத்து நிமிஷம் நான் பல் தேய்ச்சிட்டு வந்துடுறேன், இதோட போயிட்டு வந்துடுறேன், ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன், அப்புறம் ஃப்ரீயாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாங்க போய் எல்லா செடிகளையும் தொட்டு தொட்டு ரசித்து என்னமோ அது கூட நான் ஒரு குழந்தையோட பேசுகிற மாதிரி அந்த உள் உணர்வு அந்தளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறோம் அப்படின்னா அப்புறம் தானே காரெல்லாம், அந்த ஜன்னல் ஓர சீட்டு கிடச்சிச்சின்னா அதை பார்த்துட்டு அந்த நேச்சுரலாக என்னெல்லாம் இருக்குதோ அதை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருப்பேன். இது என்னோடய நேச்சர். இந்த இப்படி கையில் வச்சுருக்கேன்னா என்னமோ ஒரு குழந்தைய கையில் வச்சுருக்க மாதிரி ஒரு ஃபீல், அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கும். அப்புறம் இதெல்லாம் ரசிச்சுட்டுங்க இதுக்கு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு, நான் ரொம்ப வந்து செடி வளர்க்கலைங்க. அளவுக்கு மீறி வளர்த்தோம்னா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது, நமக்கு அந்த அளவுக்கு நம்மளால் பராமரிக்க முடியாது. என்னோடய பொண்ணுங்களுக்கும் தெரியும் ட்ரே செடிகள்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் இந்த மாதிரி செடி ரொம்ப ரசிக்கிறவங்களா இருந்தால், பிளான்ட் லவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உண்மையிலேயே இங்கே செடிகளாக செடிகள் நமக்கு இருக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவு இருக்குங்க.